சூப்பரான ஹெல்த்தியான லஞ்ச் தான் இன்னைக்கு வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஹாய் மென்மேஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து பீர்க்கங்காய் கூட்டு தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். பீர்க்கங்காய் கூட்டு எப்பவுமே வந்து நான் குக்கர்லேயே எல்லாத்தையுமே போட்டு வேக வச்சிருவேன். ஆனால் எனக்கு என்னவோ இன்னைக்கு ஓப்பன் பாட்டில் செஞ்சு சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் பீர்க்கங்காயை அரிஞ்சிட்டு சிறுபருப்பு ஊற வச்சிருந்தேன். ரெண்டுத்தையும் சேர்த்து வேக வச்சுட்டேன். வேகிறதுக்குள்ள ஒரு துவையல் ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் நிறைய புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்துட்டு கொஞ்சம் புளி போட்டு வதக்கி எடுத்துக்கிட்டேன். இந்த கேப்ல காயும் பருப்பும் பூ போல வெந்துருச்சு. அதுலயே கொஞ்சமா பாப்பாக்கு எடுத்துக்கிட்டு அது கூட ஒரு ஸ்பூன் ரைஸ் மிக்ஸ் பண்ணி அரைச்சிட்டு அது கூட கொஞ்சம் நெய், கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டு பாப்பாக்கு வந்து ஊட்டி விட்டுட்டேன். ஃபர்ஸ்ட் கூட்டுக்காக சீரகம், வெந்தயம் எல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் எல்லாத்தையுமே போட்டு வதக்கி அதை வந்து ஏற்கனவே வெந்த அந்த காய்கறி கூட கலந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். கொத்தமல்லி இலையை தூவி இறக்குனா சூப்பராக கூட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. அல்டிமேட்டா இருந்துச்சு கூட்டு. துவையில அரைச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு துவையில அரைச்சு பார்த்தா ஏதோ மிஸ் ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா தேங்காவே போட மறந்துட்டேன். அப்படியே சாப்பிட்டு பார்த்தா துவையல் ரொம்ப டேஸ்டாவே இருந்துச்சு. சரின்னு விட்டுட்டு ஒரு ஆம்லேட்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்லேட் போட்டா அதுலயும் ஏதோ ஒன்று குறையிற மாதிரியே இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா மஞ்சத்தூள் போடாம விட்டுட்டு இருக்கேன். ஆம்லேட்ல எது போட்டாலும் போடலாம்னாலும் எனக்கு ஆம்லேட் ரொம்ப பிடிக்கும். வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.